பஜோ பஜோ பஜோ. ஆ ஆமா,
யார் என்று தெரியும்?
உன் அருகாமையில் கூட போற படைகள் தெரிஞ்சால் யாருன்னு சொல்லு சாமி. கீழே இருக்கிறது வேதம், சாஸ்திரம், ஆமா, தத்துவம், புராணம், ஆ ஆ ஆ பெரியவர்களுக்கும் சிறியோருக்கும் தாய் தந்தைகளுக்கும் ஆ ஆ நண்பர்களுக்கும் ஆ ஆ ஆசிரியருக்கும் ஆ ஆ குத்துமா குத்துமா ஆ ஆசிரியருக்கும் ஆ ஐநூறு ரூபாய் நோட்டு குத்துறவங்களுக்கும் சொல்லு, ஐநூறு ரூபாய் நோட்டு குத்துறவங்களுக்கும்
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபதாறு கணிக்கம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், பதினான்கு புராணம், இப்படி சொல்லக்கூடிய குரு பெரியார்களுக்கும் சிறியவர்களுக்கும் என்னை இந்த தாய் தந்தமார்களுக்கும் இன்னும் நாடக நண்பர்களுக்கும் இன்னும் நாடக ஆசிரியர் ஆசிரியர் எனக்கும் இந்த எங்க குத்துறாங்க?
நெஞ்சில குத்துவாங்க பின்ன.
நாடக ஆசிரியர் நடேசர் கவுண்டர் அவர்களுக்கும் இன்னும் மணி வாத்தியார் அவர்களுக்கும் இன்னும் சர்க்கரை வாத்தியார்கள் அவர்களுக்கும் இன்னும் அரசு வாத்தியார்களுக்கும் இந்த அரூர் சேர்ந்த அண்ணாநகர் சேர்ந்த திருக்கிராம் அவர்களுக்கும் அவர்களுக்கும்
ஆ ஆ ஆ அவர்களுக்கும் ஆமா ஆ அவர்களுக்கும் ஆ ஆ ஆ சேர்ந்த ஆ திருவிக்ரம் நாடக ஆசிரியருக்கும் ஆ என் முதற்கண் வணக்கம்.
எனக்கு ஒரு கோடி வணக்கம்.
வணக்கம். சபையில் வந்து ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா நான் யாருக்கு தெரியுமா? சாமலாபுரிய ஆண்டு வரக்கூடிய சேர்ந்த சாமலாபுரி ஆண்டு வரக்கூடிய யமதர்மராஜன் தெரிந்தாயா?
சாம்லாபுரி ஆண்டு வரக்கூடிய தென் தென் வேந்தர். ஆ யம தர்ம யம தர்மம் தெரியுங்க. ஆ ஆ அதுதான் வரும்.
அறிந்தாரே நந்தரிக்கின்றேன்.
ஆ ஆ
பேரை கேட்டாங்கள ஊரெல்லாம் நடுங்கும் அப்படின்னு படையா அதுதான் சொன்னாரு. என் பேரை கேட்டா ஊரெல்லாம் நடுங்கும்.
எனக்கு
என் பேரை கேட்டா ஊரெல்லாம் அதிரும்.
சரியா போச்சா?
வந்து மேயிலே
ரைட்டா
பிரியமாய் வந்து மேயிலே பிரியமாய் வந்து மேயிலே
மறுபடியும்
அடே
கிரீடம் சாமி
மகாராஜா.
நான் ஏறக்கூடிய வாகனமோ எருமக்கிடாவாக செய்யக்கூடிய தொழிலோ சிருஷ்டிப்பு தொழிலோ.
ஆமா, வாகனமோ ஆ எருமைக்கிடா வாகனம். ஆமா, தொயிலோ ஆ ஆ அடிக்கும் தொழில். ஆ ஆ பாசக்கயிறு, திரிசூலம்.
என் கையிலே பாச கையிலும் எப்படி எவனமாக போல அது தவிர
ஆமா ஆமா ஆமா, கால வாத்தியம் இதெல்லாம் வச்சிருக்கிறீங்க. அது தவிர ஆ ஆ ஆ
அது தவிர எங்க இருக்கின்றது? அந்த கீழு கீழு அந்த கீழு கீழு அன்புடன் அன்புடன்
அந்த மாதிரி அண்டம்.
அண்டவாய்கள் ஆயிரத்தெட்டு இறை நாள்களோ என்னை கண்டா எப்படி நடக்குவேன்?
ஆ அண்டம் லோகம் கண்டால் கிடு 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 கிடு.
கிடு கிடு கிடு.
ஆமாங்க ஆமாங்க, கிடு கிடு கிடுன்னு எடுக்குங்க. உன் பேரை கேட்டாலே போதும்.
என்னுடைய பேரை கேட்டாலே நடுங்க வேண்டும்.
யம யமனா பயம் இருக்கணும் எல்லாருக்கும். ஆமா.
அது தவிர என்ன தெரிவிக்கின்றேன்?
ஆ ஆ தண்ணி காட்டிட்டு போயிட்டு போய் தண்ணி காட்டிட்டு
கை காட்டினா தான் வர போறான் வீட்டுக்கு.
கண்டிக்கான
இல்லையா? அதான் நம்ம தர்றமே.
அர்ப்பணித்து வந்து மேலிலே அர்ப்பணித்து வந்து மேலிலே அர்ப்பணித்து வந்து மேலிலே.
டேய், ஏதாவது விடு.
அடே
மகாராஜா,
ஏய், அங்க உட்காரு, நான் அங்க நின்னு பாத்துக்கிறேன். நான் பாத்ரூம் போக போறேன். ஏன் எங்க என்னது எங்க
இந்த அந்த புவனமெல்லாம்
அந்த புவனமெல்லாம்
உட்கார் தான் கூப்பிட்டேன், வேற ஒன்றும் கிடையாது.
என்னை கண்டா
உன்னை கண்டால்
நான் பாத்ரூம் போயா?
எப்படி நடுங்குவேன்?
ஆமாங்க, நடுவில் எடுக்கணுங்க.
அது தவிர
புதிய அம்மனா பையன் நீங்க பழைய அம்மா வந்து எருமாட்டு மேல வருவாரு.
யாரு? ஏய்,
ஆ ஆமா
உயிர் பிடிக்க அது வந்து சேரத்துக்கு ஒரு வாரம் ஆகும்.
ஆமா ஆமா ஆ ஆமா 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 ஆமா.
நீ புதிய அம்மனா வா, எகிர் பஸ்ல வா, பஸ்ல வா, லாரியில வா, ரொம்ப உள்ள அடிச்சுட்டு போ.
அதிகமா
இப்ப புதுசு புதுசா கொரோனாவா வராது.
அதுவே நடுவே.
அதுதான் இழுத்தறிக்கின்றேன்.
ஆ ஆ
அடா சித்திரா புத்திரா, அடா சித்திரா சீக்கிரம் அழைத்தாலுங்க சுருத்தனத்து வருவாய், பூதகனை சுருத்தனத்து வருவாய்.
எழுதி வச்சுக்கிட்டா புக்கில்? ஆ ஆ ஆ கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை.
எனது சேவகனாகிய சித்திராபுத்திரன் கணக்கு பிள்ளை
இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு கணக்கு சொல்றவர் சித்ரா சித்ரா குப்தன்.
கணக்கு சித்திராபுத்திரன் வர வைத்து இன்று தினத்திலே
ஆ ஆ இன்று வந்த மானிட உயிர்கள் எல்லாம் யார் யார் என்ன பாவம் புண்ணியம் செய்தார் அவரவர் கணக்கு பார்க்க வேண்டும்.
மாநில உயிர்களெல்லாம் செய்தார்களோ பார்க்க வேண்டும்.
அதனால் சித்ரா புத்திரனை ஆ கொண்டாட கொண்டாட கொண்டாட
அதனால் சித்திராபுத்திரன்
மோட்டு மேல வந்து உட்கார வேண்டியதானே? எங்கள் அம்மா மம்மின்னு இருக்கும்ல,
தர்மராஜன் பூரண சித்ரா புத்திரன்
மம்மின்னு இருக்கும். ஏரியா பையன் சந்தியா மோனிகா அவங்களாம் இருப்பாங்களே, அவங்க கூட வந்து உட்கார வேண்டியதுல.
ஏட்டையன் கைப்பிடித்து எய்த்தாடி கொஞ்சம்
தம்பி, டேய் டேய்,
வார்த்தையும் இல்லாமல் என்னை கொள்வதாடி
ஓய் தம்பி தம்பி, நான் கூப்பிட்டு உன்னை புரிய பிடிச்சி வச்சுக்கிட்டவா?
வேடிக்கையாக சித்ரகுப்தன்
புட்டிஸ்ல அவன் விட்டான்ல, அவ புடிச்சு வச்சுக்கிதுவா, நீ திட்டினல்லவா? வாடா, உங்க அக்காவை வந்து வந்து வாங்கிட்டு போ, எல்லாம் விட்டுருமா திருப்பியும். வா வா.
வாயா தென்திசை ஆண்டு வரக்கூடிய யமதர்ம ராஜனுக்கு அல்லு மகள் அறுபது நாள் நேரமும் கணக்கு பார்க்கக்கூடிய நான் தான் நக்கு பிள்ளை,
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஏய் கணக்கு பிள்ளை. ஆ ஆ
கணக்கு பிள்ளை. யார் யார் என்ன பாவம் புண்ணியம் செய்தார் பூரா பேர் இந்த மாநில உயிர்கள் கணக்கு பூரா என் பூக்கள் தான்.
ஆமா. உன் உன் புக்கில் தாங்கதா புக்கு?
ஏ புக்கில் இருக்கு, புக்கில் இருக்கு.
ஆ ஆ ஆமா ஆ
என்ன தினத்திலே என் அரசராகிய யமதர்ம ராஜர் அழைத்திருக்கிறார்.
ஆமா ஆ ஆ அப்படியே சொல்றேன்.
சித்ராகுப்தன் வந்தான்னு சொல்லு போ.
அடே, என் சித்திராபுத்திரனை வர வைத்து வந்துட்டார்.
அழகுசாமி. ஆ அப்படியே வந்துட்டாருங்க, கூட்டின்னு வந்துட்டேங்க. ஆ
அல்லது அரசு, அரசு வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும்.
அரசு வந்தன் பாதம் என்ன அடிப்பணிந்தேன் நானுமே, அரசு வந்தன் பாதம் என்ன அடிப்பணிந்தேன் நானுமே. மகாராஜா, உன் சித்ராகுப்தன் உன் பாதத்துக்கு வந்தனம் வந்தனம்
ஆ ஆ ஆ மங்களம் உண்டாகட்டும். அட பதமல பற்றி செய்த சித்ரா
குரி நான் கேமரா
வருவதாக வாழ்ந்திருப்பாய். அடே சித்ராபுரா, ஏண்டா என் பாதத்தை பணிந்தபடினால் என்னென்றைக்கும் நீயும் உன்னுடைய தொழிலும் என்னென்றைக்கும் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
மகாராஜா சாமி. ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ தொயிலோ ஆ ஆ சுகமாக வாழ் போகட்டும் மகாராஜா. இன்றைய தினம் என்னை வரவைத்த காரணம் என்ன?
இன்னைக்கு எல்லாருக்கும் மானியர்களா யார் யார் புண்ணியம் செய்தார், யார் யார் பாவம் செய்தார், இவர்களுக்கெல்லாம் தண்டனை வழங்க வேண்டும்.
கொண்டு வந்த மாநில உயிர்கள் எல்லாம் யார் யார் புண்ணியம் செய்தார், யார் யார் பாவம் செய்தார், இவர்களுக்கெல்லாம் தண்டனை வழங்க வேண்டும். புண்ணியம் செய்தவருக்கு சொர்க்கமோ, பாவம் செய்தவருக்கு நரகமோ கொடுக்க வேண்டும்.
புண்ணியம் செய்தவர்களுக்கு சொர்க்கமும், பாவம் செய்தவர்கள் நரகமும் கொடுக்க வேண்டும்.
ஒருத்தர் சரி போட்டு உட்காரு.
ஒரே ஒரு ஏகால் மட்டும்.
கொண்டு வரார் பாருங்க, கொண்டு வரார் பாருங்க, கொண்டு வந்தாரோ கொடிய பாதகன் தன்னை, கொடிய பாதகன் தன்னை. மகாராஜா, மகாராஜா, இதோ ஒரு மாநிலனை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ இவன் என்ன குற்றம் செய்தார்?
மித்ரா குப்தா
என்ன குற்றம் செய்தான்?
சித்ரா புத்ரா, இவன் என்ன குற்றம் செய்தான்?
என்ன குற்றம் செய்தான்? ஏது குற்றம் செய்தான்?
ஏது குற்றம் செய்தான்?
ஏது குற்றம் செய்தான்?
ஏது குற்றம் செய்தான்? இவன் என்ன குற்றம் செய்தான்? என்னிடத்தை சொல்ல வேண்டும்.
சொல்லுகிறேன்.
சொல்.
அந்த குலம் அதில் வந்து பிறந்தவன், அந்த குலம் அதில் வந்து பிறந்தவன்,
குலமதில் வந்து பிறந்தவன்
அனுபாவி இவனையா தந்தாரா துரோகி படுபாவி இவனை. சுவாமி, அந்தனர் பிராமண குலத்திலே பிறந்து காவிரி அரிசிக்கும் காதலர்களை சென்று பூஜை துறவனாக வந்து இவன் ஐயர் ஜாதியில் பேய் ஐயராக பிறந்து இவன் பன்னிகறி தான் தின்றான் சுவாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யா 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 யா. அப்பேற்பட்டவனை அப்பேற்பட்டவனை அதோ
பாசக்காரவன். ஆ ஆ தலதள வென்று
தளதள என்று ஈத்தை காய்ச்சி ஊத்துங்கள்.
கொண்டு வரார் பாருங்க, கொண்டு வரார் பாருங்க, கொண்டு வந்தார் இதோ கொடிய பாதகன் தன்னை.
அடே சித்ரபுத்ரா, இவன் என்ன குற்றம் செய்தான்?
ஒரு மாநிலர் கொண்டு வந்திருக்கிறேன். இவன் என்ன குற்றம் செய்தானா? இவன் சொல்லி வருகிறார் அரசு. தாய் தந்தைகளுக்கு கஞ்சிதான் ஊட்டாமல், தாய் தந்தைகளுக்கு கஞ்சிதான் ஊட்டாமல் தனியாளாதி கவனி வகையா பெற்ற தாய் தந்தைக்கு கஞ்சி ஊத்தாம கடியால் அடிக்கிறான்.
ஆ ஆ ஆ
பொண்டாட்டிய தாயே என்றான்,
கொடுமை கொடுமை பண்றான்.
ஆ
ஆ ஆ ஆ ஆ காலால
பெற்றவள நாயே என்றான். அன்னையும் பிதாவோ அண்ணாடு ஓதிக்கிறான்
அப்பேரவர்கள் சண்டாள பாவி,
வச்சுக்கிறான்.
ஆ
நீயோ அவனுக்கு ஒரு தண்டனை கொடு.
ஆ என்ன அண்ணியே கொடுங்க, வா வாயில வச்சுக்கோ.
அவனை அதா அட்டக்குயிலி அருணகுய் தள்ளி இவனை செத்தால குத்தி குத்தி சோளத்தால குத்தி குத்தி கொண்டு விடுங்க.
ஆ அத்தை குடி, அத்தை குடி, அவட குடி தள்ளி இவளை சூளத்தால் குத்தி சூளத்தால் குத்தி குத்தி ஆ இவளை கொன்று விடுங்க.
அட பாவி. மாமா தலைகாணி தாத்தா.
ஐயா கொண்ட கொண்டவனை விட்டு இரண்டாக செய்தவள் கொடும்பாவி இவளையா சண்டாளப்பாவி மகாராஜா
ஆ
ஆ
கொண்ட கனவு இருக்கா கண்டவங்கிட்ட காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு Tiruvannamalai bus stand bus stand bus stand இதே வேலை தெரிஞ்சுருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
ஐயா ஒண்ணு ரெண்டு கிடையாது, ஒண்ணு ரெண்டு கிடையாது.
ஆ ஆ
இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆயிடுச்சான்.
ஆமா மகாராஜா, நேத்து காட்டும் காடு மோட்டெல்லாம் கூட இட்டுன்னு தெரியுறான்.
கொடுங்க ஒரு நாளைக்கு நான் கொடுக்கட்டா? அதோட இல்ல, இதோட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆகுதான்.
ஆ ஆமா.
ஆ
ஒன்னோட சேர்த்தா ஆயிரம் கணக்கு பண்ண போறேன்னு உன்னை சேர போறான் வந்துக்கிறான்.
ஆ
கொண்டவனை விட்டு
அட கொண்டாடி விட்டு ரெண்டகரை செய்தாய்.
கொண்டவனை விட்டு
அட கொண்டாடி விட்டு ரெண்டகரை செய்தாய். குடும்பம் விட்டு தள்ளுங்கள்.
தா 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 தைதா.
காசு பணத்திற்கு ஆசைப்பட்டு கண்டவனோடு பிரிந்தவளை அது அகினி கம்பத்தில்
காசி பணத்துக்கு ஆசைப்பட்டு கண்டவனோடு தீர்ந்தவளை அக்கினி கம்பத்தில் கட்டி அடித்து
கட்டி அணைக்க செய்யுங்கள். இவ்வளவு பேர் இல்லைன்னா என்ன ஆகுது நாட்டுல?
மகாராஜா
இல்லாத இல இலகரம் ஓட்டுறான், இல்லாதவன் கோயில் வாரம் ஓட்டுறான்.
அதுக்கெல்லாம் வந்துக்கிறேன். இருக்கிறவன் நிலமலை ஓட்டுறான், இல்லாதவன் ஒரு கோயில் நாயகம் ஓட்டுறான்.
ஆமா ஆமா, ஏன்னா வாரதாரம்.
அது இல்லாத என்ன பண்ணுவான்? இந்த மாரி இந்த மாரி புண்ணியவதிக்கு சொர்க்கம் கொடுப்பாங்க ராஜா.
ஏய், சோசியல் சர்வீஸ் வேலை இதெல்லாம் வந்து சமூக சேவை.
அப்படியா? சரி, சமூக சேவை அது. அகினி கம்பத்தை கட்டி
ஆறு சிரிக்குது, ஆறு சிரிக்குது. எங்கிறதா?
இன்றைய தினத்திலே
இன்றைய தினத்திலே இதுவரைக்கும் கொண்டு வந்த மாநில உயிர்கள் எல்லாம் ஒருவர் கூட புண்ணியவர் செய்தவில்லை.
சித்ராகுப்தா, இது வரைக்கும் கொண்டு வந்த மாநில உயிர்கள் எல்லாம் ஒருவர் கூட ஒருவர் கூட புண்ணியம் செய்தவர் இல்லை. அனைவரும் பாவத்தை செய்தவர்.
அனைவரும் பாடியத்தை செய்தவர்.
என் மனமானது வேதனையாக இருக்கிறது.
நம் மனமானது வேதனையாக இருக்கிறது.
அதனால் நடின மாதர்கள் அழைத்து நாம் சிறிது நேரம் ஹரிபஜனை பாடி ஹரிபஜனை பாடி மனதை தேர்ச்சி செய்ய வேண்டும்.
அதனால் நடின மாதங்களை அழைத்து நாம சிறிது நேரம் ஹரிபஜனையை பாடி மனிதை சேர்க்க செய்த வேண்டும்.
தேவ கன்னிகளை நான் அழைத்தேன் என்று அழைத்து வா.
தேவ கன்னிகளை நான் அழைத்தேன் என்று.
ஆ ஆ ஆ ஆமா.
யமதர்மர் கொண்டு வந்த உயிர்கள் எல்லாம் அனைவரும் பாவத்தை செய்தவர்கள். தேவ அழைத்து வந்து நடின மாடல் என்று தேவக்கன்னிகளை அழைக்க தேவக்கன்னி கற்பார் தங்கச்சி வா.
ஆ ஆ அழைக்க அண்ணன் ஒரு ஆள் கை. ஏய் வா தேவகணி. ஏய்.